Hi friends, welcome back to our channel. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் கோவில் திருவிழா. அந்த திருவிழா என்ன நடக்க போகுது, எப்படி இருக்கும்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ எண்டிங்கில் நான் முக்கியமானது ஒன்று சொல்கிறேன், அதை கவனிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எந்த இடம்னா, மாலை போட்டவங்களுக்குலாம் ஒரு எல்லை கோயில் இருக்குது. அந்த எல்லை கோயிலேருந்து தான் எல்லோரும் அலங்காரம் பண்ணி அருள் வர வச்சு சாமி ஆடி சாமி கிளம்புனதுக்கப்புறம் இவங்களாம் கிளம்புவாங்க. அந்த எல்லை கோயில் தான் இது. அவங்க பாருங்கள் எப்படி சாமி ஆடுறாங்கன்னு. எங்கள் ஒரு சைடு சாமி ஆடிட்டு இருக்காங்க, அந்த சைடு வந்து பார்த்தாலே தெரியும், அவங்க வேறு அந்த சவுண்டுக்கு ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து உள்ளே வேல் குத்துற இடத்தாண்டெல்லாம் போய் என்னால் எடுக்க முடியல. அதனால் நாங்கள் தீ மிதிக்கிற போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி அங்கே போய் வெயிட் பண்ணோம். சாமி வர ஆரம்பிச்சிச்சு. அங்கே பாருங்கள், சாமி வருது, கிளியராக உங்களுக்கு தெரியும். சாமியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல உட்கார வச்சதுக்கப்புறம் தான் பக்தருங்களாம் தீ மிதிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பின்னாடி பாருங்கள், பக்தருங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கும்பலாக போகிறாங்க. இந்த கும்பலில் பாருங்கள், காவடி கரகம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு கிளியராக தெரியும். அப்புறம் வேல் குத்திட்டு போகிறாங்க. பின்னாடி ஓடி வராங்க பாருங்க. அவங்களெல்லாம் மடக்கி அப்படின்னு நிற்க வச்சிட்டாங்க. ஏன்னா முன்னே போனவங்க தீ மிதிச்சதுக்கப்புறமா தான் இவங்களை விடுவாங்க. அவங்க கூட்டமாகிடக்கூடாதுல்ல, அதனால இங்கே மடக்கி வச்சிட்டாங்க. அந்த சைடில் வந்து எங்கள் அப்பா நிற்கிறார், க வேப்பில ஆட்டுறாரு பார்த்தீங்களா, அங்கே எங்கள் அப்பா நிற்கிறாரு. பக்கத்தில் என் தம்பிங்கெல்லாம் நிற்கிறாங்க. எங்கள் கும்பலில் எங்கள் மாமா இருக்கார், அந்த பிங்க் கலர் ஷர்ட் போட்டு போகிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் எங்கள் மாமா. இவங்க வந்து காளி வேஷம் போட்டு தீ மிதிக்க போகிறாங்க. அவங்க எப்படி அருள் வந்து ஆடுறாங்கன்னு பாருங்கள். இங்கே சைடில் வந்து வேல் குத்திட்டு போகிறாங்கல்ல, அந்த பையன் வந்து என்னோடய தம்பி தான். எட்டு அடி வேல் குத்திருக்கான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து இந்த வண்டியில் இழுத்துன்னு வருவாங்க, அதெல்லாம் பாருங்கள்.
காப்பு கட்டி பக்தர்கள் தான் சாமி ஆடுறாங்கன்னு பார்த்தா கூட்டத்தில் வந்த பசங்களும் சேர்ந்து அந்த பேண்டு மியூசிக்கு ஆடிட்டுருக்காங்க. பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதான், என்னால் எடுக்க முடிஞ்ச வரைக்கும் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எண்டிங்கில் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது என்னென்னா, வயசான பாட்டி ஒருத்தவங்க வந்து அந்த நெருப்பில் விழுந்துட்டாங்க. அவங்கள உடனே அங்கே இருக்க போலீஸ்காரங்கெல்லாம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள சேவ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.